டப்பிங் போயிட்டுருக்குங்க.
ஓகே சார், படம் எப்படி இருக்கும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
ஃபிங்கர்ஸ் கிராஸ். எனக்கு பிடிச்சிருந்தது டப்பிங் பண்ணும்போது. I hope எல்லாரும் என்ஜாய் பண்ணுவாங்கன்னு.
ஓகே, அப்பாவுக்காக விண்வெளி நாயகன் சாங் பாடிருக்கீங்க, நல்ல சாங் ஹிட்டாக போயிட்டு இருக்கு.
மேம், அப்போ நாளைக்கு லைவ் கான்சர்ட் இல்லை, நாளைக்கு லைவ் கான்சர்ட் வச்சிருக்கிறாங்க.
ரெண்டு பேரும் ஒரே டைம்ல கேட்குறீங்க, சாரி புரியல.
இது வரைக்கும் அறிவிக்கல, நீங்கள் தான் பாடிருக்கீங்க. பட் ஆனால் அதில் டைரெக்டாக பாட போது சப்போர்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக பாடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
நீங்கள் சொல்லுங்க சார், சொல்லுங்க சார்.
அதான் சேம் கொஸ்டின் தான் மேம்.
ஐயோ, ஓகே. இல்லை, I am just very honoured. Rahman சாரோட பெரிய ஃபேன் எப்போதும் லைஃப் ஃபுல்லாக. ஸோ அவர் இது பாடுறதுக்கு கூப்பிடும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அது கூட தனி சார் படத்துக்கு, அப்பா படத்துக்கு. So I'm very very honoured, very happy.
தேட்டரில் போய் படம் பார்த்துட்டீங்களா மேடம்?
எது?
இல்லை, தேட்டரில் போய் படம் பார்த்துட்டீங்களா அந்த சாங்கோட?
இல்லைங்க,
எப்படி பார்க்க வாய்ப்பு இருக்கா என்ன சொல்றது?
தெரியலங்க. இப்போ ரிலீஸ் ஆகும்போது உங்க கூட தான் சேர்ந்து பார்ப்பேங்க.
உலக நாயகன்ற இதை வந்து தூக்கி போட்டுட்டாங்க அந்த பட்டத்தை. ஸோ இப்போ அடுத்த கட்டமாக விண்வெளி நாயகன் ஆரம்பிச்சிருக்காங்க.
எனக்கு எப்போவுமே அவர் அப்பா தான், அதுதான்.
இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அந்த
அது பற்றி எனக்கு ஒப்பீனியன் இல்லைங்க, அது அப்பாவோட இஷ்டம். எனக்கு எப்போவுமே அவர் அப்பா தான் ஃபர்ஸ்ட்டு.
ஸோ தக்லைஃப்ல சிம்பு சாரும் சேர்த்து நடிச்சிருக்காரு. ஸோ எப்படி இருக்குன்னு எதிர்பார்ப்பு? நீங்கள்
Very good, I'm really excited. Trisha ma'am, Simbu எல்லாரும் பார்க்க ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கு. Thank you.
Madam, உங்கள் அப்பா சாரி அரசு சினிமால இருந்து அரசியலுக்கு வந்திருக்காங்க. அது மாதிரி விஜயும் நடிப்புல இருந்து அரசியலுக்கு வந்திருக்கிறாரு. எப்படி பார்க்குறீங்க உங்க பார்வை?
I have no opinion on it. I wish everyone all the best. Thank you.
கூலியில தலைவர் கூட பண்ணியிருக்கிறீங்க.
Ji.
அதில் வந்து உங்களுக்கு மெயின் கேரக்டர் சொல்லியிருக்காரு லோகேஷ் சார். ஸோ எந்த மாதிரியான கேரக்டர் இருக்கும்? பொண்ணா இல்லை?
பொண்ணா? பொண்ணு தாங்க.
இல்லை, அவருடைய அவருக்கு பொண்ணு, அவருக்கு தலைவருக்கு பொண்ணா இல்லை ஜோடியான்ற?
இல்லை, படத்தில் நான் வந்து ரியலி எக்ஸைட்டட். அதுக்கு மேலே நான் சொல்ல விரும்பல. இது பற்றி லோகேஷ் பேசினா கரெக்டாக இருக்கும். But I am very excited. இந்த மாதிரி ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்கு.
கூலி படத்துக்கு ஈக்குவலாக வார் வரப்போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. வார் என்டிஆரும் இவன் பண்ணது ரித்திக் ரோஷனும். ஸோ அதுவும் கூலியும் மோத போகுது, இது பெரிய இதுவாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நான் ஸ்ட்ரைட்டாக பார்க்குறேன்.
ஸோ இதை எப்படி பார்க்குறீங்க வார் 2வை?
I wish everyone the best, but I care about my movie. <laughs> Thank you.
Madam, legend பார்த்துருந்தீங்க
சாரிங்க.
இளையராஜா டாக்டர், நீங்கள் அனதர் லெஜண்ட் கூட ஒர்க் பண்ணியிருக்கீங்க, எப்படி இருக்கு அவருக்கு?
சூப்பராக இருந்ததுங்க. Amazing working experience. Rajini sir கூட வேலை பண்ண experience is unforgettable. Thank you.
Madam, உங்க அடுத்த மூவி எது?
Coolie
இல்ல, கூலிக்கு அடுத்தது சொல்றேன்.
I announce soon sir.
கூலியோட அப்புறம் நெக்ஸ்ட் லெவல் எந்த அளவுக்கு போயிருக்கு, எப்போ ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிடுங்க.
அதான் சொல்லிட்டு இருந்தேன்ல, இப்போ டப்பிங் போயிட்டுருக்குங்க.
மேடம், அப்பா கூட இணைந்து எப்போ நடிக்க போறீங்க?
நீங்கள் அப்பாட்ட தான் கேட்கணும், அவர் தான் ரொம்ப பிஸி.
நீங்க சொல்லல,
எப்போ வேணாலும் நான் ரெடி. எனக்கு தான் அது ஒரு ஆனர்.
ஏன்னா சாங் பாடிட்டீங்க, ஸ்டேஜ்லையும் பாடிட்டீங்க, படத்துலையும். பட் ஆனால் நடிப்பு ரெண்டு பேரும் நடிக்கிறது, இணைந்து நடிக்கிறது
ஆமாம், அது சின்ன வயசுலேருந்தே பாடிட்டு இருக்கேன். ஆமாம், நீங்கள் அவர்கிட்ட தான் கேட்கணும். அவர் எப்போ கூப்பிட்டாலும் நான் ரெடி.
பெரிய ராஜ்கமல் பெரிய அளவுக்கு படம் போயிட்டு இருக்கு நிறைய. ஸோ உங்களை வச்சு அவரை வச்சு கான்செப்ட்.
அவர்கிட்ட தான் கேட்கணும் சார் நீங்கள்.
வேணா முடிச்சலாம்.
Thank.